வணக்கம் மக்களே, Nida farm India channel வந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, நம்ம த்ரிப்ஸு, இலை முடக்கு புழு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேரழுகல், அப்புறம் வந்து தண்டு துளைப்பான், அதுக்கப்புறம் கொசு, சாறு உறிஞ்சும் பூச்சி, வெள்ளைப்புழு, இது எல்லாத்துக்கும் நான் இப்போ வந்து மருந்து நான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது டாட்டா ப்ராடக்டில் வர இந்த கொராங்கன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து. இது வந்து பார்த்திங்கன்னா குளோரோபாரிஃபைஸும் சைபர்மெத்ரின் மிக்ஸு. இது மருந்து வந்து பார்த்திங்கன்னா எஃபிகானு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரெரட்டு, ஹியூமினிட்டு. நான் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ்க்காக நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்களும் பார்த்துக்குங்க, இதெல்லாம் என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது கம்பெனியோட பிராண்டு, அதில் போடுற ஆன்டமு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீ ஃபன்னு, இந்த மாதிரி பிராண்டு. இதில் வந்து நம்ம எந்த பிராண்டு இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து பாருங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடிகளில் வர இந்த வந்து இந்த இலையில் வந்து பார்த்திங்கன்னா வரி வரியாக இருக்கும் நம்ம இதில். அதேமாதிரி இது வந்து தண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி செடியாக இருந்தால் தண்டு தொலைத்து இது வந்து ஒரு மாதிரியா ஸ்டெம் வந்து டேமேஜ் பண்ணும். ஸ்டெம் போர்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். ஸோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம வந்து என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்கள், இந்த 3 மருந்து நம்ம ஃபோட்டோவில் போட்டிருக்கோம் ஸ்டார்டிங்கில். எஃபிகானு, பிரேரிட்டு, ஹியூமினிட்டு, இந்த 3 மருந்து வந்து ஒரு லிட்டருக்கு 1 ml வீதம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டருக்கு 10 ml, 100 லிட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ml. இப்போ நம்ம எத்தனை டேங்க் வந்து நம்ம அடிக்க போகிறோமோ அந்த கணக்கு தான் நீங்களாக கணக்கு பண்ணிக்கணும் அதை. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டேங்க்கு வந்து 10 லிட்டர் கெப்பாசிட்டி அப்படி இருக்குது அப்படின்னா, இந்த மருந்தோட அளவு வந்து எப்படி நம்ம கணக்கிட முடியும் அப்படின்றத நம்ம தான் முடிவு பண்ணோம். எப்படி முடிவு பண்ணலான்னா, 10 litre into 10 litre, 10 litre into 10 tank 100 litre. அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 100 ml மருந்து போதுமானது. இதே 20 லிட்டரு ஓட்டுற நண்பர்களாக இருக்கீங்க, 30 லிட்டரு ஓட்டுற நண்பர்களாக இருப்பீங்க. ஸோ இடத்தோட பரப்பளவு எந்த அளவுக்கு இருக்கோ நம்ம அந்த அளவுக்கு மருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த 10 டேங்குங்கிறது வந்து எத்தனை இடத்துக்கு நம்ம தேவை அப்படின்றத வந்து நீங்கள் தான் தீர்மானிக்க முடியும். அதுக்கு காரணம், ஒருத்தன் வந்து வேகமாக அடிப்பாங்க, ஒருத்தன் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக அடிப்பாங்க. இடத்த பொறுத்து நம்ம சொல்லிவிட்டு மருந்து கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா அதுவும் தப்பாக போயிடும். அதனால் நம்ம கணக்கு கரெக்டாக பார்த்துங்க. ஒரு லிட்டரு 1 ml கலந்து நீங்கள் மருந்து நீங்கள் அடித்தா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்ம நண்பர்கள் நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. நான் அந்த டாடா ப்ராடக்ட்டில் வந்து கொடுத்துருங்க பாருங்கள். அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா குளோரோபாரிஃபைஸ் அதில் இருக்குது, சைபர்மெத்ரின் இருக்குது. இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம மண்ணில் இருக்கிற இன்செக்ட் ஆக்சைடு, அந்த நோய் ஏதாவது நம்ம வந்து இது இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, இல்லை நம்ம ஏதாவது நோய் தாக்கத்தில் மண்ணில் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்து இம்மிடியட்டாக சால்வ் பண்ணி நம்ம செடிக்கும் அதை வந்து ரெக்கவர் பண்ணும். இந்த மருந்தை வந்து நீங்கள் கலந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பெஸ்ட் ரிசல்ட் வந்து நமக்கு செடிகளுக்கு கொடுக்கும். அது இல்லாமல் பழைய மருந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் பதிவு பண்ண அந்த மருந்தும் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், ஏகப்பட்ட மருந்து இருக்குது, என்ன மருந்து தான் அடிக்கணும்னு கேட்டால், மல்லியை பொறுத்த வரைக்கும் இதுதான் அதுதான் சொல்லி ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. ஏன்னு கேட்டால் அந்த மருந்து மட்டும் அடித்து சர்வைவல் பண்ணி கொண்டு வந்துட முடியும் அப்படிங்கிறது வந்து கான்செப்டே ஒத்து வராது.
நம்ம அந்த சூழ்நிலையை பொறுத்தும் மருந்தை மாற்றி மாற்றி தான் அடித்தே ஆகணும். ஒரு முறை இந்த மருந்து அடித்தா அடுத்த தடவை வேறு மருந்து அடித்தாகணும். அது மாதிரி அடித்து அடித்து தான் நம்ம செடியை வந்து நம்ம இது கொண்டு வர முடியும். ப்ளஸ் நம்ம அடிக்கும்போது வர நம்ம கூட வர எக்ஸ்பீரியன்ஸு. இது வந்து எல்லா மருந்தும் சிறப்பான மருந்து தான். ஆனால் அதே மருந்து ஒரு டைம் நல்லா நமக்கு எஃபெக்டிவாக இருக்கும். மற்ற தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃபெக்ட்னஸ் இருக்காது. அதை வந்து பார்த்துக்குங்க. அது பார்த்துங்கன்னா இதுதான் உண்மை. இந்த நீங்கள் எங்கே போய் மல்லி தோட்டம் வச்சுருக்கிற பெரிய நண்பர்கள்லாம் நீங்கள் கேள்வி பாருங்கள், இதுதான் உண்மையாக சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாமே என்ன பண்ணுன்னா அந்த பிராண்டு வந்து ரொம்ப முக்கியம். கூடவே அது ஒரு வேளை பிராண்டு மருந்து கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா வேறு பிராண்டில் என்ன மாதிரி கண்டென்ட் அதில் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாப் பவுடர்னு எடுத்துங்களேன், அதில் வந்து கார்பன் டைசம் மேங்கோசெப் இருக்குது, 65-35% மிக்ஸில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாடா ப்ராடக்ட்டில் நான் சொன்ன அந்த மருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா குளோரோபாரிஃபைஸ் இருக்குது, சைபர்மெத்ரின் இருக்குது. அதே மாதிரி ஹெட்சல் மருந்து இருக்குது பாருங்கள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர்மெத்ரின் இருக்குது, லாம்டா இருக்குது. ஸோ இதே மாதிரி வாரியரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாம்டா ப்ளஸ் சைபர்மெத்ரின், இந்த மாதிரி இந்த மருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லா மருந்தும் இருக்கிற அந்த கண்டென்ட்டு நீங்கள் படிச்சிங்கன்னா fungus acid and insect acid, thrips, அதுக்கப்புறம் பக்ஸு, ஸ்டெம் போரரு, இந்த மாதிரி தான் வரும். அப்புறம் லீஃப் மேனரு, இது என்னன்னா ஸ்டெம் போரரு தண்டு துளைப்பானு, லீஃப் மேனரு நான் இப்போ நம்ம வீடியோவில் போட்ட அந்த ஃபோட்டோ காட்டின பாருங்கள், கொடி வரி வரியாக இருக்கும் இலையில, இது வந்து லீஃப் மேனரு. அதுக்கப்புறம் வந்துன்னா பக்ஸு, பக்ஸுங்கிறது வந்து ஈ தொல்லை. அதுக்கப்புறம் ஒயிட் பக்ஸு, வெள்ளை வெள்ளை ஈ. அதுக்கப்புறம் த்ரிப்ஸு அப்படிங்கிறது வந்து புழு, இந்த மாதிரி பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாறு உறிஞ்சுற பூச்சி இருக்கும், ஸ்ட்ரிப்ஸ். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலையில் இருக்கிற செடியில் இருக்கிற எல்லா சாரும் உறிஞ்சி ஒரு மாதிரி செடியை இது பண்ணிவிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இலை முடக்கு, அதுக்கப்புறம் வால் பேனு, இலை பேனு, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோய் தாக்குதல். இதுக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் மருந்தை தேடி கண்டுபிடிக்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ரிசல்ட்டுன்னா ஃபங்கஸ் ஆசிட், இன்செக்ட் ஆசிட், இவ்வளோ தான் சொல்லுவாங்க. ஃபங்கஸு, இன்செக்ட், இதுதான். இப்போது இந்த மருந்துக்குள்ளே தான் இவ்வளோ வகை இருக்குது. இவ்வளோ வகைக்குள்ளே தான் இந்த பயிருக்கு இந்த மருந்து ஒத்துக்குது, இந்த பயிருக்கு இந்த மருந்து ஒத்துக்காதுங்கிறத முடிவு பண்ணுறாங்க. இது யார் முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா கடையில் வேலை நம்ம மருந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க தான் சஜஸ்ட் பண்ணுறாங்க. என்னப்பா பயிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா மல்லி. சரி, இப்போ அந்த மல்லிக்கு இது போட்டு பாரு சரியாக இருக்கும். அவங்களுக்கு எப்படி தெரியும்னா கடையில் கொடுக்குற அந்த ப்ராடக்ட் வந்து அவங்க கொடுப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாம்பிள் வந்து இப்போ நான் என்கிட்ட வந்து நிறைய சாம்பிள் வந்து உர கடைக்காரங்க கொடுத்து என்கிட்ட ட்ரை பண்ணியிருக்காங்க. அதை ஃப்ரீயாகவும் தர மாட்டாங்க, காசு தான், எல்லாத்துக்கும் காசு வேணும் அவங்களுக்கு. ஆனால் வாங்கிட்டு வந்து நம்ம ட்ரை பண்ணி அவங்களுக்கு சொல்லணும், எப்படி இருக்குது ரிசல்ட்டு, எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு. கொடுக்குற ஒரு 60% வந்து வேலைக்கு ஆகாத மருந்தாக தான் இருக்கும். ஏன்னா சில பாரம்பரிய கம்பெனிகள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு டாட்டா, இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிசிந்தா கம்பெனி, அதுக்கப்புறம் அக்ரோ லைஃபு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த குரோமர் கம்பெனி, இஃப்கோ, ஸ்பிக்கு, அதுக்கப்புறம் கோரமண்டல், அப்புறம் IPL Indian potash limited. So இந்த மாதிரி உரம் கம்பெனி மட்டும்தான் பார்த்திங்கன்னா பண்ணுற ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் நாணயமாக இருக்கும், கொஞ்சம் நல்லாவே இருக்கும். டாட்டாவில் வர ப்ராடக்ட் சிறப்பாக இருக்கணும், கொஞ்சம் விலை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். சாப் பவுடரில் வர டாட்டா ப்ராடக்ட்டில் வர சாப் பவுட்ரு மிக மிக சிறப்பானது, விலை கம்மி. அதேமாதிரி மோனோகிராட்டோபாஸு பார்த்திங்கன்னா அதுவும் ரொம்ப விலை கம்மி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தில் கொடிக்கட்ட பறந்த ஃபங்கஸ் அண்ட் இன்செக்ட் ஆசிட் இதெல்லாமே. இதெல்லாம் முருங்கைக்கும் சரி மல்லிக்கும் சரி ஒரு காலத்தில் மிக சிறப்பான ஒரு மருந்து. மோனோகிராட்டோபாஸில் அடிச்சிக்க மருந்தே இல்லை அந்த சமயத்தில். இன்றைக்கி என்ன ஆகிடுதுன்னா காலம் இந்த அளவுக்கு வேகமாக போக போக இந்த மருந்தோட பேர் மாறுது, மருந்தோட தரமும் மாறுது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ மோனோகிராட்டோபாஸ் அப்படி இப்போ சாப் பவுடர்னு வச்சிங்களேன், அதில் கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசிப் ரெண்டுமே இருந்தால் என்ன பண்ணும், ஒரு செடியில் இருக்கிற நம்ம ஒரு சாதாரண ஒரு புழுவோ பச்சை புழுவோ இல்லை ஒரு பூச்சியோ இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு வச்சுங்க. அப்படி அதுக்கு ஓவர்டேக் பண்ணுற மாதிரி மோனோகிராட்டோபாஸ் கொண்டு வந்தாங்க. அது என்ன பண்ணும், இதை விட கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட்டாக கொண்டு வந்தாங்க. அது என்ன பண்ணும், ஒரு 2-3 வகையான பிரச்சனையை சால்வ் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் கூட என்ன பண்ணாங்க, சேமியா மாதிரி இருக்கும் சாலிடில் லிக்விட் ஃபார்மில் இருக்குது, அதுக்கு பேர் தைமோதைசியம். தைமோதைசியம் இப்போ கூட வந்து பெஸ்ட்டு ரிசல்ட்டு. நம்ம செடி வந்து பார்த்திங்கன்னா பூவில் இருக்கிற காம்பு சுருக்கம், அப்புறம் காம்பில் இருக்கிற புழு, செடியில் இருக்கிற புழு, அதுக்கப்புறம் இந்த வெள்ளை இது பிங்க் கலரில் பூ வரும், அது ஓவராலாக அந்த தைமோதைசியம். இப்போ இது ஒரு ஒரு மருந்தும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான் சால்வ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் காம்பினேஷன் நீங்களே பாருங்கள். நீங்கள் அடித்து விவசாயி உங்களுக்கு எல்லாம் அனைவருக்கும் தெரியும். ஒரு நீங்கள் மருந்து வாங்கினீங்கன்னா அந்த மருந்தோட கீழே நீங்கள் வந்து பாருங்கள், எந்த சேனல்லையும் சரி எந்த ஒரு உரக்கடையிலும் சரி எவ்வளோ தெளிவாக எனக்கு தெரிஞ்சு சொல்கிறதுக்கான வாய்ப்பு 100க்கு 1000% கிடையவே கிடையாதுங்க. யாருமே வந்து ஒன்று பிராண்டு பேர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான், இல்லை இந்த காம்பினேஷன் பேர் சொல்லுவான். இந்த நார்த் இந்தியாவில் வந்து இந்தியன் ஃபார்மர்னு சொல்லிட்டு ஒரு சேனல் ஒன்று இருக்குது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி திரும்ப சொல்லுவாங்க அவங்க, பிரச்சனைன்னா கார்பன் டை மேங்கோசிப் அப்படின்றவாங்க. இது கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசிப் அப்படிங்கிறது தெளிவாகவே சொல்ல மாட்டாங்க அவங்க. சொன்னால் அது புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஏதோ பெரிய ஆள் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதில் என்ன சின்ன ஆள் பெரிய ஆள், எல்லாமே விவசாயி தான் இல்லைங்களா? எல்லாம் விவசாயிங்க தான். நமக்கு ஒரு பயன் கிடைக்குது அப்படின்னா ஒருத்தர் வந்து நம்ம வந்து எளிமையாக ஃப்ரீயாகவே அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி பண்ணிட்டாலே போதும் இல்லையா? அது அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க மெடிசன் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி அவங்க ட்ரை பண்ணி பார்க்க போகிறாங்க. நம்ம கான்செப்ட் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து தெளிவாக நம்ம உங்கள்கிட்ட உண்மையாகவே சொல்கிறோம். என்னான்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒவ்வொரு கெமிக்கல்லையும் ஒரு ஒரு காம்பினேஷன் இருக்கும். உதாரணத்துக்கு என்பிகே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்பிகேல ஒரு 10-20 வெரைட்டி உங்களுக்கு வரும். எல்லாமே நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசு தானே.
அதுக்குள்ளே ஒரு காம்பினேஷன் இருக்கும். அது என்ன? 10 26 26, 18 18 26, 18 18 18, 16 16 16, 19 19 19, அதுக்கப்புறம் 20 20 0 13, 20 20 0 0, 20 20 0 0, இந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்குள்ளே என்ன காம்பினேஷன்? எல்லாமே நைட்ரஜன் பொட்டாசு இதுதான். நைட்ரஜன் பாஸ்பரஸ் பொட்டாசு, அது மிஞ்சி போனால் சல்ஃபர் கூட வரும். இந்த மாதிரி உரங்களோட தெளிவும் வந்து யாருமே வந்து புரிதலில் புரிகிற மாதிரி சொல்கிறதும் இல்லை. மருந்து பற்றி யாரும் புரிகிற மாதிரி சொல்கிறதில்ல. நான் யாரையும் வந்து குறையா சொல்லணுவோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு நான் சொல்ல வரல. இதை நாம் எதுக்கு நம்ம இந்த கான்செப்ட் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு விவசாயி ஒரு விவசாயம் பண்ணி அதை தோட்டம் மூலமாக அதன் மூலம் நமக்கு ஒரு பொருளாதாரத்தை வாழ்க்கையில் மேம்பட்டணுங்கிறது தான் எல்லா விவசாயியோட ஒரு கனவாகவும் இருக்குது. யாருமே வந்து கொடி கட்டி கோடீஸ்வரனாக வாழணுங்கிறது விவசாயத்தில் வந்து நினச்சி வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி இல்லை. ஒரு விவசாயத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அவங்க சர்வைவல் பண்ணுறதுக்கு தான். இந்த every farmers want to be survival their life. அவங்க வந்து விவசாயத்தில் ஏதாவது ஒரு ஜெயிச்சு ஒரு அட்லீஸ்ட் அவங்க வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. They want to be the peaceful life, they don't want for the rich life. இது கான்செப்ட் வந்து யாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஏன் புரியலன்னா, ஒரு விவசாயிக்கு ஒரு விஷயத்தை உண்மையாக சொல்லணும்னா இதில் என்னங்க அவங்க புரிஞ்சுக்கிட்டா என்ன தப்பு? ஒன்றுமே தப்பு கிடையாது இல்லைங்களா? ஆனால் அந்த புரிகிற மாதிரி யாருமே சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. இதுதாங்க நமக்கு ஒரு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்குது. நம்ம சேனல் வந்து முழுக்க முழுக்க நமக்கு தெரிஞ்சது எல்லாமே டு பி ஃப்ராங்க் நம்ம என்ன பண்ணணுமோ அதை அப்படியே நம்ம சேனலில் பதிவு பண்ணுறோம். இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு பயனடையுது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது எனக்கு ஒரு திருப்தி, அவ்வளோதான், சந்தோஷம். இது நம்ம கொடுக்கறதுக்கான விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நிறையா நண்பர்களுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்றதுனால இந்த மருந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கூடவே தைமோதைசி மருந்து கொஞ்சம் சேர்த்துங்க, the best மருந்து. கொஞ்சம் விலை குறைவான மருந்து நீங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தைமோதைசியமு, மோனோக்ரோட்டாபாஸு, சாப் பவுட்ரு, எக்லாஸ் போகலாங்க. 4 மருந்து. அது அஜிபிட் இருக்குது, அது ஆப்ஷன் வச்சுக்கிங்க. அஜிபிட் வந்து ஆப்ஷன் வச்சுக்கிங்க. சிமோடிஸ்னு ஒரு மருந்து இருக்குங்க, அது கொஞ்சம் விலை கூட, அதுவும் ஆப்ஷன் வச்சுக்கிங்க. கிரேசியான ஒரு மருந்து இருக்குது, அதுவும் கொஞ்சம் ஆப்ஷன் வச்சுக்கிங்க. இதெல்லாம் விலை கூடங்க, ஆனால் ரிசல்ட்டு நமக்கு வந்து சிறப்பாக இருக்குங்க இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது மழை காலத்தில் பனி காலத்தில் பூ வருமா வராதா அப்படின்னு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில் இருக்குது. அது எப்படி நம்ம சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தோட்டத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, கண் கூட பார்க்குறீங்க. இந்த நவம்பர் மாதம் தான் இது. இந்த மாதத்தில் பாருங்கள், பூ எங்களுக்கு வந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் இலாக்காவில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப சுற்றுப்பட்டில் நாங்கள் போகிற இடத்துல வந்து இது வரைக்கும் மல்லி வந்து எங்களை தவிர யாருமே போடுறதில்லைங்க. இதை வந்து பெருமைக்காக வந்து நம்ம வந்து சொல்கிறதில்ல. ஏதோ ஒன்று நம்ம முயற்சி பண்ணுறோம், அந்த முயற்சிக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்குதுன்னா முழுக்க முழுக்க இதில் வந்து ஃபெர்டிலைசர் தான் இதில் காரணம். நம்ம எந்த காலத்தில் என்ன மாதிரி உரம் கொடுக்கணுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் 20 20 0 13 கொடுக்காதீங்க அப்படின்வாங்க. கொடுக்காதீங்க அப்படின்னா ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம திருப்பி கேட்டால் அவங்களுக்கு தெரியாது. 20 20 0 13 ஃபேக்டாமாஸ் உரம் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பாஸ்பரஸு, பொட்டாசு 0, 13% சல்ஃபரு.
இந்த 3 உரமும் எக்காலத்துக்கும் இந்த 3 மருந்தும் ஒரு பிளான்ட்டுக்கு வேணும். There are maximum biggest required 3 elements. ஒன்று நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ். இந்த 3 எலிமெண்ட்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு பிளான்ட் வளர்கிறதுக்கு, எந்த சூழலும் சரி. நைட்ரஜன் இல்லாமல் ஒரு பிளான்ட்டு உயிரே வாழ முடியாதுங்க. அது மண்ணில் இருந்தாலும் சரி, காற்றுல இருந்தாலும் சரி, அது நைட்ரஜன் ஒரு தாவரத்துக்கு ரொம்ப முக்கியம். அப்போது இந்த உரம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேர் போட வேணான்னு சொல்லி ரிக்வயர் பண்ணாங்கன்னா கேட்காதீங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இது டிஏபி வந்து ஒரு 5 கிலோ. ஏன்னா di ammonium phosphate, DAP di ammonium phosphate, phosphorus இருக்குது, பாஸ்பரஸ் ரொம்ப முக்கியம். டை அம்மோனியம் எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அம்மோனியம் சல்ஃபேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர் காலத்தில் செடிகளுக்கு வந்து ட்ரிகர் பண்ணும், கொஞ்சம் வந்து வெப்பத்தை கூட்டும். வேறு பகுதியிலும் செடி பகுதியிலும் கொஞ்சம் வெப்பத்தை கூட்டும். எப்படி ஒரு குளிர் காலத்தில் ஒரு மனுஷனுக்கு வந்து வெப்பம் தேவைப்படுது, எப்படி போய் நெருப்பு போய் குளிர் காயிறாங்க, பாடி என்ன பண்ணும், அது நம்ம பாடி வந்து ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும், ஒரு ஆக்டிவ்னஸ் கொடுக்கும். அப்போ அந்த ஆக்டிவ்னஸில் என்ன பண்ணுவாங்க, மனுஷன் வந்து காலையில் குளிர் தெரியாது, ஆக்டிவாக இருப்பாங்க. அதே தான் செடிக்கும். செடி போய் அப்படியே உறங்கி போய் கிடக்கும். அந்த உறங்கி போய் கிடக்கிற செடிக்கு நம்ம டயாமனம் பாஸ்பேட் கொடுக்கும்போது கொஞ்சம் செடி பூஸ்ட் ஆகும். இந்த பூஸ்ட் ஆகும்போது நம்ம செடிக்கு பக்கத்தில் ஒரு 30 சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா 20 0 13 25 கிலோ எடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் 19 வந்து ஒரு 10 கிலோ, நம்ம நேற்று சொன்ன அந்த வீடியோ கூட சொல்லியிருந்தோம். ஆல் 19 எல்லாமே நைட்ரஜன், பொட்டாஷ், பாஸ்பரஸ் ஆல் 19இல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஏபி வந்து ஒரு 5 கிலோ எடுத்துங்க. இது யூரியா ஒரு 5 கிலோ எடுத்துங்க. குரோமர்ன்றது பதிலாக குரோமர் வந்து கம்பெனி பிராண்ட் பேருங்க. குருணை வந்து ஒரு 5 கிலோ எடுத்துங்க. இது எல்லாமே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி, யூரியா வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுக்கணுங்க, ஒரு 5 கிலோ போதும், ரொம்பலாம் எடுக்க வேணாம். யூரியா பொட்டாஷ் 5 5 கிலோ எடுத்துங்க. இப்போ அப்புறம் வந்து டிஏபி ஒரு 10 கிலோ எடுத்துங்க. ஆல் 19 ஒரு 10 கிலோ, 20 20 0 13 ஒரு 25 கிலோ எடுத்துங்க. எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு செடிக்கு பக்கத்தில் ஒரு 6 மாதம் செடியாக இருக்குதுன்னா மேலே 6 மாதம் மேலே செடியாக இருந்தால் ஒரு 50-100 கிராம் 2-3 2 கைப்பிடி போடுங்க. எல்லாமே உங்களோட கன்வீனியன்ட் பொறுத்து தான். நீங்கள் வந்து உரத்தை வந்து டிவைட் பண்ணி நம்ம ஏன் போடணும் அப்படிங்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இரண்டு பகுதியாக நம்ம போட்டோம்னா அந்த உரத்தோட தன்மையை வந்து பாருங்கள். டிஏபி வந்து கரையிறதுக்கு ஒரு 10-15 நாள் ஆகுங்க டிஏபி மட்டும். மற்ற எல்லாமே வாட்டர் சொல்லுபிள் தான். 19 19 என்பிக்கு வாட்டர் சொல்லுபிள், 20 ஃபேக்டாமஸ் வாட்டர் சொல்லுபிள், அதுக்கப்புறம் யூரியா வாட்டர் சொல்லுபிள், குருணை வாட்டர் சொல்லுபிள், பொட்டாஸ் வாட்டர் சொல்லுபிள். இதெல்லாம் வாட்டர் சொல்லுபிள் நான் ஒரு தண்ணியில் கரைஞ்சிரும். டிஏபி மட்டும்தான் கொஞ்சம் நின்று வேலை செய்யும். இப்போ இந்த உரம் கரைஞ்சது இந்த உரம் கரைஞ்சதுக்கப்புறங்க இந்த நம்ம மண்ணில் இயற்கையாகவே நல்லா சத்து இருக்குன்னு வச்சிங்களேன், இது அப்படியே அந்த டேக் ஓவர் பண்ணிக்கும். டேக் ஓவர் பண்ணி அந்த 1 மந்த் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு போய்டும் அந்த செடிங்களுக்கு. ஒருவேளை நம்ம மண்ணில் கொஞ்சம் சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னா அந்த உரம் வந்து அத்த வேலை செய்கிற அந்த பீரியட் வரைக்கும் நமக்கு ஈல்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் மரம் வந்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு ஸ்டாப் பண்ணிவிடும் இல்லைங்களா? இப்போ நம்ம அதை ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கொட்டினாலும், அந்த முழுக்க நம்ம கொட்டினாலும் அந்த உரம் அந்த செடிக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பிக் பண்ணிக்கும். அது வரைக்கும் அந்த உரம் வந்து மண்ணில் தான் இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிறது எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனால் தண்ணி நம்ம பாய பாய அது ஸ்ப்ரெட் ஆகும். அது உரமோட தன்மை வந்து சிலது வந்து எவாப்ரேஷன் ஆகிடும், ஆவியாக போயிடும். அந்த மண் தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி எல்லாமே வந்து பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற களைகளுக்கு போயிடும். அப்போ என்ன ஆகிடும்னா நம்ம செடிகளை நம்ம கொடுக்குறது நம்ம பிரித்து தான் தரமே தவிர அதை நம்ம வந்து கூடுதல் கொடுக்குறதில்ல. அது ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்கணும். நம்ம கொடுக்குற அந்த ஒரு 100 கிலோ உரம் கொடுக்குறோம் அப்படின்றத ஒரு 50 கிலோ எப்போ 50 கிலோ அப்புறம் தான் தரணுமே தவிர 100 + 100 நம்ம கொடுக்குறதில்ல. அதனால் செலவு ஒன்றும் பெருசாக நமக்கு கூடுறதுக்கான சான்சஸ் நமக்கு இல்லை. ஸோ நம்ம செடிகளுக்கு வந்து பிரித்து தரும்போது அந்த ஈல்டு நமக்கு ஸ்டாப் ஆகாமல் கிடைக்கும். அந்த கண்டினியூஷன் ப்ரொடக்ஷன் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது நம்ம வைக்கிற உரம் வந்து பார்த்திங்கன்னா என்ன செடிக்கு தேவையோ அந்த உரம் அந்தந்த சமயத்தை நம்ம கொடுக்குறத காரணத்தினால செடியோட வளர்ச்சியும் வந்து பார்த்திங்கன்னா கிராஜுவலாக நல்லா பிக்கப்பாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுறாங்க, ஓடிட்டே இருக்கிறவங்க வேகம் கூடிக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அது ஓடி நின்று மறுபடியும் பிக்கப் ஆகிற நேரம் இருக்குல்ல, அந்த நேரம் வந்து நமக்கு நில் ப்ரொடக்ஷனு, ஜீரோ ப்ரொடக்ஷன் இருக்கும். ஸோ இதுமாதிரி நம்ம அவாய்ட் பண்ணணும். இது வந்து நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் பூ வராமல் நிற்கக்கூடாதுங்கிறத நம்ம வந்து ஒரு கான்சியஸாக இருக்கிறோம் அந்த விஷயத்தில். இதனால தான் நம்ம சில நிறைய சீக்ரஸி வந்து நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். ஏன்னா மக்களுக்கு வந்து தெரியணுங்கிறதுனால. Thank you so மச்ங்க. Please subscribe to my சேனலுங்க. நன்றி.